This video sponsor by School of Business Organisation, அதாவது SBO digital marketing. இதோட ஹெட் ஆஃபீஸு திருவண்ணாமலையில் இருக்குது. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. அதாவது மொபைல் ஃபோன் மட்டும் இருந்தால் போதும், யூடியூப், Instagram, Facebook இது இருந்தால் போதும். இதில் வந்து நம்மளோட ஆட்ஸை வந்து share பண்ணுறது மூலமாக இதில் வருமானத்தை பெறலாம். இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபு. இதில் வந்து டெய்லி இன்கம் எடுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இதுக்கு வந்து referral கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, எதுவும் சேல் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நல்ல பிஸ்னஸ், ஹவுஸ் ஒய்ஃபு ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பிஸ்னஸ். அடிஷ்னல் இன்கம் ஏர்ன் பண்ணணுன்னா இந்த SBO digital மார்க்கெட்டிங்குள்ளே.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி விழாவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்து மக்களோட நம்பிக்கையான கடவுள் விநாயகர். எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த கடவுளை பார்க்க போகிறாங்க. அப்போ விநாயகருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்து மக்கள். அப்போ வந்து இந்த விநாயகருக்காண்டி ஒரு விழா எடுக்கிறாங்க. அதாவது விநாயகரோட பிறந்த நாளாக கருதப்படுற ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. அப்போ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, களிமண்ணை எடுத்து அதில் பிள்ளையார் செஞ்சு ஒரு 3 நாட்கள் வந்து கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சி வழிபடுறாங்க. இதனால் மக்களுக்கு என்ன பயன், என்ன நல்லது நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது அப்படின்னாக்கா, இந்த களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையார் எல்லாத்தையும் ஆற்றுல கொண்டு கரைக்கிறாங்க. அப்போ ஏன் கரைக்கிறாங்க அப்படின்னா, ஆடி மாதத்தில் நம்ம தாலி பிரிச்செல்லாம் கோப்பாங்கல்ல, அந்த ஆடி மாதத்தில் ஆற்றுல வெள்ளம் வரும். வெள்ளம் வர்றப்ப அந்த வெள்ளம் வந்து ஆற்றுல இருக்கக்கூடிய மண்ணையும் சேர்த்து அரிச்சிட்டு போயிடும். அரிச்சிட்டு போனதுனால அங்கே வந்து தண்ணியானது தேங்கி நிற்க முடியாமல் நிலத்தடி நீர் மட்டும் அந்த இடத்துல குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி வர்றப்ப இந்த பிள்ளையார், களிமண்ணால் செய்யப்பட்ட இந்த பிள்ளையாரை எடுத்துகிட்டு போய் ஆற்றுல போய் கரைக்கிறாங்க. அது எப்படி கரைக்கணும்னா, முழுவதுமாக எல்லா களிமண்ணும் கரையிற வரைக்கும் கரைச்சி விட்டுட்டு வருவாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த களிமண்ணெல்லாம் ஆற்றுல போய் நல்லா படிச்சிருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி வர்றப்ப அந்த நிலத்தடி நீரை வந்து என்ன பண்ணும், தேக்கி வச்சு பூமிக்கு வந்து அந்த இடத்துல தண்ணி ஈரப்பதத்தை கொடுத்து நிலத்தடி நீர் மட்டத்தை உயர வைக்கணும்.
இதனால் மக்களுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த பஞ்சத்தை தடுக்குது. இதுக்காக வேண்டி தான் களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த பிள்ளையாரை ஆற்றில் கரைக்கணும்னு ஒரு ஐதீகம் இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் இப்போ என்ன மாறிட்டு வருது, இதனால் நம்மளுக்கு என்ன கஷ்டம் நடக்குது அப்படின்னா, இப்போ எல்லாமே வந்து கெமிக்கலை யூஸ் பண்ணி விநாயகரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விதவிதமான பிள்ளையாரெலாம் செய்கிறாங்க. கண்ணுக்கு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் நமக்கு ஃப்யூச்சருக்கு அது நல்லதில்லை. நமக்கு நிறைய பஞ்சத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ இந்த பிளாஸ்டர் பாரிஸு கெமிக்கலில் செய்யக்கூடிய இந்த பிள்ளையாரை கொண்டு போய் கடலில் கரைக்கிறதுனாலையோ இல்லை ஆற்றுல கரைக்கிறதுனாலையோ நிலத்தடி நீர் மட்டம் உயரதில்லை. அதுக்கு மாறாக அதில் வந்து நிறைய மாசுக்களும் கெமிக்கலும் கலக்குது. இதை மாடு ஆடு பாசனத்துக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறப்ப தேவையில்லாத தீங்கான விளைவுகளை ஏற்படுத்துது. அப்போ இதை நம்ம தவிர்க்கணும். அப்போ இது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஆனால் இப்போ யாராலையும் போய் களிமண் கிடைக்க மாட்டேங்குது, எடுத்துகிட்டு போய் செய்கிறதுக்கு அலுப்புப்படுறாங்க, செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேன்றாங்க. அதனால் முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ மக்களும் நிறைய கால ஓட்டத்துக்கு ஏற்ப வேகமாக வளர்ந்துட்டாங்க. அதனால் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால் கடையில் வாங்குறத வாங்கி சாமி கும்பிட்றாங்க. நீங்கள் சாமி கும்பிட்றதோட மட்டும் நிப்பாட்டிக்கங்க. ஆற்றுலையோ இல்லை கடல்லையோ போய் கரைக்க.